Ching! Kids story.
மாயக் தோட்டப் பயணம். ஒரு சிறிய கிராமத்தில் அன்யா என்ற ஒரு சிறுமி மற்றும் அவளுடைய சிறந்த நண்பன் மேக்ஸ் என்ற குட்டி பஞ்சு நாய் வாழ்ந்தனர். அன்யா பூச்செடிகளை வளர்ப்பதை விரும்பினாள். மேக்ஸ் வண்ணத்து பட்டாம்பூச்சிகளை துரத்துவதை விரும்பினான். ஒவ்வொரு காலைவும் அவர்கள் தோட்டத்தில் விளையாடி, செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி, பூக்கள் மலர்வதை பார்த்துக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் பிற்பகல், அன்யா தோட்டத்தில் மண்ணை தோண்டிக் கொண்டிருக்கையில் மண்ணுக்குள் ஒளிரும் ஒரு பழைய சாவியை கண்டுபிடித்தாள். அவள் அதை சுத்தம் செய்து பார்த்தால் அது ஒரு பழைய தங்கச்சாவி போல இருந்தது. "இந்த சாவி எதற்கு?" என்று அவள் ஆச்சரியப்பட்டாள். மேக்ஸ் குஷியாக மொய்க்கத் தொடங்கினான். அவன் வாசனை பாதையை பின்தொடர்ந்து பூக்களின் பாதையை கண்டுபிடித்தனர். அந்த பாதை பழைய கொடிகளால் மூடப்பட்ட ஒரு சிறிய கதவிற்கு வழிகாட்டியது. அன்யா அந்த சாவியால் கதவை திறந்தாள். உடனே பிரகாசமான ஒளி ஒன்று வெளிச்சமிட்டது. அவர்கள் ஒரு மாயத் தோட்டத்திற்குள் நுழைந்தனர். அங்கே பேசும் பூக்கள், வண்ணவான பட்டாம்பூச்சிகள் மற்றும் இசை வாசிக்கும் மரங்கள் இருந்தன. அதிர்ச்சிகரமான பயணம் துவங்குகிறது. அவர்கள் முதலில் சந்தித்தது பெல்லா என்ற ஒரு நீலப்பூ. அவள் சொன்னாள், "மாயத் தோட்டத்திற்கு வரவேற்கிறேன். ஆனால் கவனமாக இருங்கள். இங்கே உள்ள மாயம் குறைந்து வருகிறது. அதை மீண்டும் உயிர்ப்பிக்க நீங்கள் உதவ வேண்டும்." அன்யா துணிவாக கேட்டாள், "நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?" பெல்லா கூறினாள், "தங்கச் சூரியகாந்தி தண்டலில் ஒளியும் ஆற்றலும் குறைந்துவிட்டது. ஏனெனில் தோட்டத்தின் உயிரினங்கள் ஒருவருக்கொருவர் உதவாமல் தனித்தனியாக செயல்பட்டனர். இப்போது எல்லோரும் இணைந்து செயல்பட வேண்டிய நேரம் இது." மூன்று மாயப்பணிகள். பணி 1: தேனீகளுக்கு உதவுதல். தனியாகவே உழைத்ததால் தேனீகள் மிகவும் சோர்ந்துவிட்டன. அன்யா மற்றும் மேக்ஸ் அவர்களுடன் சேர்ந்து மலர்களிலிருந்து தேன் சேகரிக்க உதவினர். தேனீகள் மகிழ்ச்சியாக மொய்த்து பூக்கள் சிரிக்க ஆரம்பித்தன. பணி 2: மரங்களை சமாதானப்படுத்துதல். மரங்கள் எல்லாம் ஒளிக்காக சண்டை போடின. அன்யா அவர்களுக்கு இடம் பகிர்ந்து கொள்வதற்கும் புதிய விதைகளை நட்டுச் செய்யும் முறைகளையும் கற்றுக் கொடுத்தாள். பசுமையான காற்று மரங்களில் இசை போல் ஒலிக்கத் தொடங்கியது. பணி 3: வண்ணமயமான மழைத் துளிகளை கண்டுபிடித்தல். மகா சூரியகாந்தியை பசுமைப்படுத்தும் வண்ணமயமான துளிகள் தொலைந்துவிட்டன. அன்யா மற்றும் மேக்ஸ் பட்டாம்பூச்சிகள் கொடுத்த சுட்டிகளை பின்தொடர்ந்தனர். இறுதியில் பெரிய கல்லின் கீழ் அந்த துளிகளை கண்டுபிடித்து மெதுவாக சூரியகாந்தி மீது ஊற்றினார்கள். தோட்டம் மீண்டும் வாழ்வை பெற்றது. வண்ணமயமான துளிகள் சூரியகாந்தியில் விழுந்தவுடன் அது பிரகாசித்து தோட்டம் முழுவதும் ஒளிவிட்டது. பூக்கள் ஆடின, பட்டாம்பூச்சிகள் பறந்தன. எல்லோரும் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். பெல்லா சிரித்து கூறினாள், "நீங்கள் எங்களுக்கு இனிய மனமும் ஒருமித்த செயல்பாடும் எவ்வளவு முக்கியம் என்று காட்டினீர்கள். நன்றி, அன்யா மற்றும் மேக்ஸ்."
வீட்டிற்கு புறப்பட்ட அன்யா மற்றும் மேக்ஸ் அவர்கள் கதவின் வழியாக திரும்பிச் சென்றனர். திரும்பி பார்த்தபோது மாயத்தோட்டம் காணாமல் போயிருந்தது. ஆனால் அவர்களுடைய சொந்த தோட்டம் இன்னும் அழகாகவும் வெப்பமாகவும் தெரிந்தது. அவர்கள் உணர்ந்தனர்,
இனிமை மற்றும் ஒற்றுமையின் மாயம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. கதையின் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: ஒருவருக்கொருவர் உதவியும் இனிமையுடனும் இணைந்து செயல்பட்டால் உலகம் அழகாக மாறும்.